இது முழுக்க முழுக்க ரத்தினத்தால் ஆனது. இது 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 பிரவுன் கலர்ல இருக்கிறது ஃபுல்லா வந்து ஒரே ரூபி கல்லு. அந்த ரூபி கல்லை குடைஞ்சு முதல் தடவை பண்ணிருக்கோம். உலகத்திலேயே இதுதான் முதல் கிரீடம், ரூபில வர கிரீடமும். ஆஹ் இதுக்கு மேல வந்து தங்கம், அது வந்து அதுக்கு அடுத்தது வந்து ரூபிஸ் வந்து பதிச்சிருக்கு மேல. இந்த பக்கம் ஃபுல்லா வந்து வைரம், அறுநூறு பிளஸ் வைரம் வந்து இதுல பதிச்சிருக்கோம். இது ஒரே ஒரு கல்லிலானால மரகதம், அப்புறம் மேல வந்து மரகதம் இருக்கு. ஒரு டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு அப்புறமா முதல் தடவை இவ்வளவு பெரிய வைரங்கள் பதிச்ச ஒரு கிரீடம் வந்து கோவில்ல வந்து சமர்ப்பிக்கப்படுது. ஏறத்தாழ இருநூறு வருஷம் ஆஹ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்பதான் முதல் தடவை இந்த கிரீடம் வந்து சமர்ப்பிக்கப்படுது. நானும் முரளி பட்டரும் ஒரு தடவை வந்து பெருமாளை சேவிச்சு இருக்கும்போது ஆஹ் இத கிரீடம் ஒண்ணு செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம். வேற எந்த பிரார்த்தனையோ அதுவோ இதுவோ எதுவும் இல்லை, பெருமாளுக்கு ஒரு கிரீடம் செஞ்சு தரணும். அந்த கிரீடம் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கணுன்றதுக்காக ரூபில செஞ்சிருக்கோம்.
யார் செஞ்சது? யார்?
செஞ்சது வந்து இதை குடஞ்சு.